நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்துல அவங்க ஏழை குடும்பத்திலேயே பிறந்திருந்தாலுமே குரு, சுக்கிரன், சனி மூன்று பேரும் நல்ல ஒரு பலமா இருந்தாலோ அல்லது ஒரே கட்டத்துல இருந்தாலோ இவங்க மூணு பேரும் நல்லவங்களா இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து அவங்க என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக பெரிய கோடீஸ்வரர்கள் ஆவார்கள் அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஆனா எல்லாருக்குமே இது மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் நம்ம எப்படிலாம் ஆக்டிவேட் பண்ணலாம் நம்ம ஒவ்வொரு நாளும் அப்படிங்கிறத நான் வந்து இன்னைக்கு சொல்றேன். இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏன்னா kubera muthirai, kubera muthirai அப்படின்னு சொல்லும் பொழுது குரு, சுக்கிரன், சனி இந்த மூன்று கிரகங்களும் இணையக்கூடிய ஒரு முத்திரை இது. அப்ப இது போல நம்ம வந்து தொடர்ந்து இந்த குபேர முத்திரையை கைகள் வைக்கும் பொழுது இந்த மூன்று கிரகங்களும் நல்ல பலன். நம்ம ஜாதகத்துல இவங்க மூணு பேரும் எப்படி இருந்தாலும் சரி, இந்த முத்திரை மூலமாக நம்ம இந்த கிரகங்களை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம், நீங்க என்ன உங்களோட வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி, அபரிமிதமான வளர்ச்சி, விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதனால இந்த முத்திரையை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த குபேர முத்திரையை மற்ற இரண்டு விரல்களும் உள்ள இருக்கணும். இந்த மூன்று விரல்களையும் லேசா அழுத்தலாம் கூடாது, ரொம்ப லேசா வச்சுட்டு உங்களுக்கு ஒரு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை நினைத்து விட்டு வந்து நீங்க வந்து நல்லா வந்து உங்களோட மூச்சை வந்து நல்லா ஆழ்ந்து மூச்சை எடுக்கணும். நல்லா உள்ள மூச்சை இழுத்து வெளியில மூச்சை விடணும். அப்ப அந்த மாதிரி நீங்க வந்து மூச்சை கவனித்து, மூச்சு தான் இதுல பிரதானமே, மூச்சை கவனித்து உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அதை நிறுத்தி நடந்த மாதிரி கற்பனை பண்ணிட்டு அந்த மூச்சை விடணும். இது போல செய்யும் பொழுது உங்களோட இரண்டு கைகளிலும் இந்த kubera muthirai இருக்கணும். இந்த மாதிரி நீங்க வந்து ரெகுலரா பிராக்டிஸ் ஒரு 48 நாட்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து இந்த மாதிரி முத்திரை வச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பண்ணும் பொழுது நிச்சயமா உங்களோட எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கை. உங்களோட நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவும் நீங்க எதை தேடுறீங்களோ அதுவும் உங்களை தேடிட்டு இருக்கு. அப்ப இந்த முத்திரையை வச்சு உங்களோட எந்த தீராத விஷயம் எதுவா இருந்தாலும் இது போல நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது நிச்சயமா அந்த இடத்துல வந்து நிரந்தர வெற்றி கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.